இத்தனை நாள் பூட்டியிருந்த கதவு இன்று திறக்கிறது. சத்தியமா இது எதேச்சையா உங்க கண்ணுல படல. பல வருஷமா பூட்டியிருந்த உங்க அதிர்ஷ்ட கதவு இன்னைக்கு இந்த நிமிஷம் திறக்கப் போகுது. இதை கேட்காம போனா உங்க வாழ்க்கைய மாத்த போற அந்த தங்கச்சாவியை நீங்க தவற விடுவீங்க. முழுசா கேளுங்க. என் அன்பின் உருவமே, என் உயிரின் உயிரே, இன்று இந்த நிமிடம் நீ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் அது நான் போட்ட முடிவு. இது தற்செயலாக உன் காதுகளில் விழவில்லை. பல இரவுகளாக தூக்கம் வராமல் நீ புரண்டு படுத்தாயே, நினைவிருக்கிறதா? கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை? நான் என்ன பாவம் செய்தேன்? எனக்கு விடிவு காலமே இல்லையா என்று உன் மனதிற்குள் கதறினாயே. அந்த கதறல் கைலாயத்தில் இருக்கும் என் காதுகளை வந்து அடைந்தது. அதற்கு பதில் சொல்லத்தான் இன்று நான் வந்திருக்கிறேன். அவசரப்பட்டு இதை மாற்றி கடந்து போய்விடாதே. இது உன் வாழ்க்கை, உன் தலையெழுத்தை மாற்ற வந்திருக்கும் நேரம். சில நிமிடங்கள் ஒதுக்கி நான் சொல்வதை முழுமையாக கேள். இந்த செய்தி உன் காயங்களுக்கு மருந்தாக இருக்கும். இந்த செய்தியை முழுமையாக கேட்கும் பொறுமை உனக்கு இருந்தால் உன் தலையெழுத்தை மாற்றும் வல்லமை சிவனுக்கு உண்டு. இந்த காணொளியின் ஒவ்வொரு வார்த்தையும் உன் ஆன்மாவிற்கான மருந்து. அதனால் காணொளிக்கு ஒரு விருப்பத்தை லைக் தெரிவித்துவிட்டு முழுமையாக கேளுங்கள். இது உங்கள் வாழ்க்கை. உன் வலியை நான் அறிவேன். மகனே, மகளே, கடந்த சில மாதங்களாக, ஏன் சில வருடங்களாகவே நீ நடைபிணமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். வெளியில் பார்க்கும்போது நீ சிரிக்கிறாய், எல்லோரிடமும் இயல்பாக பேசுவது போல் நடிக்கிறாய். ஆனால் உள்ளுக்குள் எரிமலை போல ஒரு வேதனை கனன்று கொண்டிருக்கிறது. யாரிடமும் சொல்ல முடியாத கஷ்டம், சொன்னாலும் புரிந்து கொள்ள ஆள் இல்லாத தனிமை. பணப்பிரச்சனை ஒரு பக்கம் கழுத்தை நெரிக்கிறது. நம்பிய உறவுகள் முதுகில் குத்துகிறார்கள். உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை. எதை எடுத்தாலும் தடை, எதை ஆரம்பித்தாலும் தோல்வி என்று உன் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கிறது. சில சமயங்களில் வாழ்வதை விட முடித்துக் கொள்வதே மேல் என்று கூட உன் மனம் யோசித்திருக்கிறது. எனக்கு தெரியாதா? உன்னை உருவாக்கியவன் நான். உன் மூச்சுக்காற்று ஒவ்வொன்றையும் கவனிப்பவன் நான். நீ தனிமையில் அழுதபோது உன் கண்ணீரை துடைக்க நான் அருகில் இருந்தேன். ஆனால் உன் கர்ம வினைகள் உன்னை மறைத்திருந்ததால் உன்னால் என்னை உணர முடியவில்லை. நீ அடிக்கடி கேட்கிறாய், நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லையே, யாருக்கும் கெடுதல் நினைக்கவில்லையே, என் நியாயமான ஆசைகள் ஏன் நிறைவேறவில்லை என்று. என் செல்லப்பிள்ளையே, தங்கத்தை புடம்போட்டால்தான் அது ஜொலிக்கும். கல்லை உளியால் அடித்துச் செதுக்கினால்தான் அது சிலையாகும். சாதாரண கல்லை காலில் மிதிப்பார்கள். ஆனால் செதுக்கப்பட்ட சிலையைத்தான் கருவறையில் வைத்து வணங்குவார்கள். இத்தனை நாட்கள் உனக்கு கிடைத்த அடிகள், உனக்கு வந்த சோதனைகள், அவமானங்கள் எல்லாம் உன்னை ஒரு தெய்வச் சிலையாக மாற்றுவதற்காக நான் நடத்திய சிற்ப வேலைப்பாடுகள். வலித்தது உண்மைதான், தாங்க முடியவில்லை என்பதும் உண்மைதான். ஆனால் இப்போது அந்த வேலை முடிந்துவிட்டது. நீ முழுமையாக உருவாகிவிட்டாய். உன்னை பக்குவப்படுத்தவே இவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டேன்.
தனிமையும் அவமானமும். உன் சொந்த உறவினர்களே உன்னை மதிக்கவில்லை என்று வருத்தப்பட்டாய். எந்த விசேஷத்திற்கும் உன்னை அழைக்கவில்லை. அப்படி அழைத்தாலும் அங்கே உனக்கு உரிய மரியாதை இல்லை. இவன் என்ன சாதித்து விட்டான் என்று ஏளனமாக பார்த்தார்கள். உன் பின்னால் நின்று சிரித்தார்கள். உன்னிடம் உதவி பெற்றவர்களே இன்று உன்னை தெரியாதது போல் முகத்தை திருப்பிக் கொண்டு போகிறார்கள். உன் பணத்தை வாங்கிக் கொண்டு உன்னையே ஏமாற்றியவர்கள் இன்று நன்றாக வாழ்வது போல் தெரிகிறது. இதையெல்லாம் பார்த்து உன் ரத்தம் கொதிக்கிறதல்லவா? தர்மம் எங்கே போனது என்று நீ என்னிடம் சண்டை போடுகிறாயல்லவா? கோபப்படாதே, நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எவர்கள் எல்லாம் உன்னை தாழ்வாக பேசினார்களோ, எவர்கள் எல்லாம் இவன் அவ்வளவுதான் அழிந்து போவான் என்று சாபமிட்டார்களோ, அவர்கள் கண் முன்னாலேயே அவர்கள் வியந்து பார்க்கும் அளவுக்கு உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். இது சத்தியம். ஒரு சிங்கத்தை ஆடுகள் மதிக்காது. சிங்கம் தனித்துதான் இருக்கும். நீ ஒரு சிங்கம். உன்னை ஆடுகளோடு மேயவிட எனக்கு விருப்பமில்லை. அதனால்தான் உன்னை தனிமைப்படுத்தினேன். உன் தனிமை பலவீனமல்ல, அது உன் பலம். அந்த தனிமையில்தான் நீ உலகத்தை புரிந்து கொண்டாய். மனிதர்களின் உண்மையான முகத்தை புரிந்து கொண்டாய். யார் நல்லவர், யார் கெட்டவர் என்று இப்போது உனக்கு தெரியும். இந்த பாடம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே நான் உன்னை தனியாக விட்டேன். மாற்றம் ஆரம்பம். இன்று முதல் உன் விதியில் ஒரு மாற்றம் எழுதப்படுகிறது. உன் ஜாதகத்தில் இருந்த தோஷங்கள், கிரகங்களின் கெடு பலன்கள் அனைத்தும் இன்றுடன் விலகுகின்றன. இதுவரை உன்னை தடுத்து நிறுத்திய சங்கிலிகள் உடைக்கப்படுகின்றன. பூட்டியிருந்த உன் அதிர்ஷ்ட கதவுகள் இன்று முதல் திறக்கின்றன. இதை எப்படி நம்புவது என்று கேட்கிறாயா? உன் மனதை கேள். இத்தனை நாட்கள் இருந்த பயம், பதற்றம், குழப்பம் போய் இப்போது இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே உனக்குள் ஒரு சிறிய அமைதி ஏற்படுகிறதா? ஒரு நம்பிக்கை துளிர்க்கிறதா? பரவாயில்லை, நமக்கு ஒரு வழி இருக்கிறது என்று தோன்றுகிறதா? அதுதான் நான் வந்திருப்பதற்கான அடையாளம். நான் வந்துவிட்டேன். உன் இதயத்தில் குடியேறிவிட்டேன். இனி உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட பல மடங்கு அதிகமாக உனக்கு திருப்பிக் கொடுப்பேன். உன்னிடம் பணமில்லை என்று ஒதுக்கியவர்கள் நாளை உன்னிடம் கடன் கிடைக்குமா என்று கேட்டு வரிசையில் நிற்பார்கள். உன் திறமையை மதிக்காதவர்கள் நாளை உன் காலடியில் வந்து நிற்பார்கள். உன் அன்பை உதாசீனப்படுத்தியவர்கள் நாளை உன் அன்பிற்காக ஏங்குவார்கள். ஆனால் அப்போது நீ ஆணவப்படக்கூடாது, கர்வம் கொள்ளக்கூடாது. எல்லாம் சிவன் செயல் என்று அடக்கமாக இருக்க வேண்டும். அதுதான் என் பிள்ளைக்கு அழகு. இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கும். நீ மண்ணை கையில் எடுத்தால் அது பொன்னாக மாறும் நேரம் இது. உன் வாக்கு பலிக்கும். நீ நினைப்பது நடக்கும். உன் தொழிலில் வேலையில் இருந்த தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் வட்டியும் முதலுமாக வந்து சேரும்.
கடன் தொல்லைகள் பனி போல விலகும். நீ பயப்பட வேண்டாம். நாளைக்கு என்ன நடக்கும் என்ற கவலையை தூக்கி எறி. நாளையை நிர்ணயிப்பவன் நான். என் பிள்ளைக்கு நான் கெடுதல் செய்வேனா? ஒரு தாய் தன் குழந்தைக்கு விஷம் கொடுப்பாளா? மாட்டாள் அல்லவா? இந்த அண்ட சராசரங்களையும் பெற்றெடுத்த நான் உனக்கு எப்படி கெடுதல் செய்வேன்? இதுவரை நடந்தது எல்லாம் ஒரு நாடகம். உன்னை சோதித்து பார்க்க நடந்த நாடகம். அந்த நாடகம் முடிந்தது. இனி வெற்றி விழா தொடங்கப் போகிறது. என் செல்லமே, இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். இன்னும் உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகும் அதிசயங்கள் ஏராளம். உனக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கப் போகிறது, உன் எதிரிகளை எப்படி வெல்வது, உன் பணப்பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று நான் உனக்கு ஒவ்வொரு படியாகச் சொல்லப் போகிறேன். உன் கண்ணீரை துடைத்துக்கொள். எழுந்து நில், நிமிர்ந்து பார். உனக்கான ராஜயோகம் காத்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வதை இன்னும் கேட்க ஆசையாக இருக்கிறது அல்லவா? உன் மனம் லேசாகிறது அல்லவா? என் உயிரே, என் சுவாசமே, உனக்கான ராஜயோக காலம் கனிந்து விட்டது என்று சொன்னேன். ஆனால் அந்த ராஜயோகத்தை நீ முழுமையாக அனுபவிக்க விடாமல் தடுக்கும் சில கருப்பு சக்திகள், சில மனித ரூபத்தில் இருக்கும் எதிரிகள் உன்னை சுற்றியிருக்கிறார்கள். அவர்களை எப்படி அடையாளம் காண்பது? அவர்களை எப்படி என் காலடியில் போட்டு மிதித்து உன்னை மேலே கொண்டு வருவது? அதைத்தான் நான் உனக்கு சொல்லப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த வலிகளிலேயே மிக கொடுமையான வலி எது தெரியுமா? உடல் வலி அல்ல, உள்ள வலி. அதுவும் நீ யாரை அதிகமாக நம்பினாயோ, யாரை உன் இரத்த சொந்தம் என்று நினைத்தாயோ அவர்களை உன் முதுகில் குத்திய வலி, துரோகத்தின் வலி. நீ உன் நண்பர்களிடம், உறவினர்களிடம் மனதை திறந்து பேசியிருப்பாய். எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கிறது என்று அழுதிருப்பாய். அவர்கள் அப்போது உனக்கு ஆறுதல் சொல்வது போல நடித்திருப்பார்கள். ஆனால் நீ அந்த இடத்தை விட்டு நகர்ந்ததும் உன் கண்ணீரை வைத்தவர்கள் சிரித்திருக்கிறார்கள். உன் பலவீனத்தை ஊர் முழுக்க பரப்பியிருக்கிறார்கள். இது உனக்கு தெரிந்த போது உன் இதயம் சுக்குநூறாக உடைந்தது எனக்கு தெரியும். நான் இவர்களுக்கு என்ன பாவம் செய்தேன்? என் தட்டில் இருக்கும் உணவை எடுத்து இவர்களுக்கு ஊட்டினேனே, என் கஷ்ட காலத்திலும் இவர்களுக்கு உதவினேனே, இன்று என் சோற்றிலேயே மண்ணள்ளி போடுகிறார்களே என்று நீ கதறினாய். மகனே, இது கலியுகம். இங்கே நல்லவர்களுக்கு சோதனைகள் அதிகம். ஆனால் ஒரு உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன்னை ஏமாற்றவில்லை. அவர்கள் யார் என்ற உண்மையான முகத்தை நான் தான் உனக்கு காட்டிக் கொடுத்தேன். அந்த துரோகிகள் உன் வாழ்க்கை பயணத்தில் உன்னோடு வர தகுதி இல்லாதவர்கள். ஒருவேளை அவர்கள் தொடர்ந்து உன் கூடவே இருந்திருந்தால் உன் எதிர்காலத்தையே அழித்திருப்பார்கள். ஒரு அழுகிய பழம் கூடையில் இருக்கும் மற்ற நல்ல பழங்களையும் கெடுத்துவிடும். அதனால்தான் அந்த அழுகிய உறவுகளை நான் உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிந்தேன். இப்போது நீ தனியாக இருப்பதாக நினைக்காதே.
நீ இப்போதுதான் சுத்தமாக இருக்கிறாய். எதிரிகளின் சதி மற்றும் கர்ம வினை. உன் அலுவலகத்திலோ செய்யும் தொழிலிலோ அல்லது சொந்த ஊரிலோ உனக்கு எதிராக சிலர் கூட்டம் போடுகிறார்கள். உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பரப்புகிறார்கள். உன் பெயரை கெடுக்க நினைக்கிறார்கள். இவன் வளர்ந்துவிடக்கூடாது, இவன் குடும்பம் சிதற வேண்டும் என்று அவர்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொள்கிறார்கள். அவர்களை நினைத்து நீ பயப்படுகிறாயா அல்லது கோபப்படுகிறாயா? இரண்டுமே வேண்டாம். நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்கிறேன் கேள். எவன் ஒருவன் எந்த தவறும் செய்யாத என் பக்தனுக்கு தீங்கு விளைவிக்கிறானோ அவன் சிவனை எதிர்க்கிறான் என்று அர்த்தம். அவர்கள் போடும் சதித்திட்டங்கள், அவர்கள் தோண்டும் குழிகள் எல்லாம் அவர்களுக்கே கல்லறையாக மாறும். இது கர்ம வினையின் விதி. பூமராங் பூமராங் பற்றி தெரியும் அல்லவா? அதை வீசினால் சுற்றி கொண்டு வீசியவனிடத்திற்கே திரும்பி வரும். கர்ம வினையும் அப்படித்தான். அவர்கள் உன்மீது வீசிய அவமானங்கள், பொய்கள், சாபங்கள் எல்லாம் இப்போது திசை மாறி அவர்களையே தாக்கத் தொடங்கிவிட்டது. இனி நீ பார்க்கத்தான் போகிறாய். உன்னை அழித்தவர்கள், உன்னை ஏமாற்றியவர்கள் நிம்மதி இல்லாமல் அலைவதை நீ பார்க்கத்தான் போகிறாய். ஆனால் சிவன் உன்னிடம் ஒரு முக்கியமான வேண்டுகோள் வைக்கிறேன். நீ அவர்களை பழிவாங்க நினைக்காதே. அவன் ஒழிய வேண்டும், அவன் நாசமாக போக வேண்டும் என்று நீ சாபமிடாதே. ஏன் தெரியுமா? நீ என் பிள்ளை. உன் நாக்கு புனிதமானது. உன் வார்த்தைக்கு மந்திர சக்தி இருக்கிறது. நீ கெட்ட வார்த்தை பேசினால் உன் புண்ணியம் குறைந்துவிடும். உன் ஆற்றல் வீணாகிவிடும். அவர்களை என்னிடம் விட்டுவிடு. சிவனின் தண்டனை எப்படி இருக்கும் தெரியுமா? சத்தம் இருக்காது, ரத்தம் வராது. ஆனால் வலி வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அவர்கள் செய்த தவற்றை உணர்ந்து ஒரு நாள் உன் வாசலில் வந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பார்கள். எங்களை மன்னித்துவிடு, எங்களை காப்பாற்று என்று கெஞ்சுவார்கள். அந்த தருணம்தான் உன் உண்மையான வெற்றி. அப்போது நீ அவர்களை எட்டி உதைக்கக்கூடாது. பரவாயில்லை போங்கள் என்று மன்னிக்க வேண்டும். மன்னிப்பதுதான் தெய்வ குணம். நீ மனிதனாக இருந்து தெய்வமாக உயரும் தருணம் அதுதான். கண் திருஷ்டி மற்றும் பாதுகாப்பு. அடுத்து உன் முன்னேற்றத்தை தடுக்கும் இன்னொரு பெரிய தடை, கண் திருஷ்டி மற்றும் பொறாமை. நீ கொஞ்சம் மேலே ஏறினாலே ஊர்க்கண்கள் உறுத்துகின்றன. நீ புதிதாக ஒரு சட்டை போட்டால் கூட பொறுக்காத உலகம் இது. இவன் எப்படி இப்படி சம்பாதிக்கிறான், இவனுக்கு மட்டும் எப்படி இது நடக்கிறது என்று அவர்களின் வயிற்றெரிச்சல் ஒரு தீய சக்தியாக மாறி உன்னை தாக்குகிறது. இதனால்தான் உனக்கு அடிக்கடி உடல் சோர்வு ஏற்படுகிறது. வீட்டில் காரணமே இல்லாமல் பாத்திரங்கள் உருள்கின்றன. கணவன் மனைவிக்குள் சண்டை வருகிறது. குழந்தைகள் இரவில் அலறி துடிக்கிறார்கள். இன்றுடன் அந்த திருஷ்டிகள் அனைத்தும் அக்னியில் பட்ட பஞ்சு போல பொசுங்கி போகட்டும். உனக்கு நான் ஒரு கவசத்தை தருகிறேன்.
அதுதான் விபூதி. தினமும் காலையில் குளித்துவிட்டு ஓம் நமசிவாய என்று சொல்லி என் விபூதியை நெற்றியில் இட்டுக்கொள். வீட்டை விட்டு வெளியே கிளம்பும்போது உன் நெற்றியில் அந்த விபூதி இருக்கட்டும். அது சாதாரண சாம்பல் அல்ல. அது என் கைலாயத்தின் மண். அது உன் நெற்றியில் இருக்கும் வரை எந்த பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை எதுவும் உன்னை நெருங்க முடியாது. நீ ஒரு நெருப்பு வளையத்திற்குள் இருக்கிறாய். உன்னை தொட்டால் அவர்கள் பஸ்பமாகி விடுவார்கள். மௌனமே ஆயுதம். இனி நீ எதிரிகளை எப்படி சமாளிக்க வேண்டும் தெரியுமா? சண்டையிட்டல்ல, மௌனமாக இருந்து. உன் எதிரிகள் உன்னை சீண்டுவார்கள். உன் கோபத்தை தூண்டுவார்கள். நீ கத்த வேண்டும், அழ வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுவார்கள். நீ அந்த வலையில் விழாதே. அவர்கள் என்ன பேசினாலும் நீ பதிலுக்கு ஒரு வார்த்தை கூட பேசாதே. மௌனமாக சிரித்துவிட்டு நகர்ந்துவிடு. உன் மௌனம் அவர்களை கொன்றுவிடும். இவன் ஏன் அமைதியாக இருக்கிறான்? இவன் மனதில் என்ன இருக்கிறது என்று பயம் அவர்களுக்கு வந்துவிடும். கடல் அலைகள் கரையில் வந்து மோதி ஓயும். ஆனால் கடல் ஆழத்தில் அமைதியாகத்தான் இருக்கும். நீ கடலைப் போல இரு. உன் ஆழம், உன் திட்டம், உன் அடுத்த நகர்வு யாருக்கும் தெரிய வேண்டாம். பயம் வேண்டாம். இனி நீ நடக்கும்போது ஒரு கம்பீரம் இருக்கட்டும். உன் தோள்களை நிமிர்த்தி நட. உன் கண்கள் நேராக பார்க்கட்டும். எனக்கு யாரும் இல்லை, நான் அனாதை என்று கூனி குறுகி நடக்காதே. அண்ட சராசரத்தையும் ஆளும் ஈசன் உன் தந்தை. பார்வதியின் மைந்தன் நீ. முருகனின் சகோதரன் நீ. அப்படி இருக்கும்போது நீ ஏன் தலை குனிய வேண்டும்? என் அப்பா சிவன் என் கூடவே வருகிறார் என்ற மிதப்பில் நட. அந்த தைரியத்தை பார்த்தே உன் எதிரிகள் விலகி ஓடுவார்கள். இருட்டில் இருக்கும் நரிகள் வெளிச்சத்தை கண்டால் ஓடுவது போல உன் முகத்தில் இருக்கும் அந்த தெய்வீக ஒளியை பார்த்து அவர்கள் சிதறி ஓடுவார்கள். உன்னை அவமானப்படுத்திய அதே ஊரில், அதே தெருவில் உன்னை நான் தேரில் ஊர்வலமாக அழைத்துச் செல்வேன். இது என் சத்திய வாக்கு. உன் கண்ணீரை துடைத்துக்கொள். இனி அழுவதற்கு நேரமில்லை, ஆள்வதற்குத்தான் நேரம் இருக்கிறது. என் செல்வமே, என் கண்மணியே, உன் விதியை மாற்றப் போவதையும் உன் எதிரிகளை அடக்கப் போவதையும் சொன்னேன். இப்போது நாம் உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான, ஆனால் உன்னை மிகவும் வதைத்துக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு வருகிறோம். அதுதான் பணம் மற்றும் கடன். இதை நினைத்தாலே உன் நெஞ்சு வலிக்கிறது அல்லவா? ராத்திரியில் தூக்கம் வருவதில்லை அல்லவா? வறுமையின் வலி. உழைக்கிறேன் உழைக்கிறேன், ஓடாய் தேய்கிறேன், ஆனால் கையில் ஓட்டைச் சல்லி கூட தங்கவில்லையே என்ற கவலை உன்னை அரித்துக் கொண்டிருக்கிறது. மாத கடைசி வந்தால் உனக்கு திக் திக் என்று இருக்கிறது. வாடகை கொடுக்க வேண்டும், பால் கணக்கு தீர்க்க வேண்டும், பள்ளிக்கூட கட்டணம் கட்ட வேண்டும். எங்கே போய் நிற்பது? யாரிடம் கையேந்துவது என்று நீ படும் வேதனை எனக்கு தெரியாதா? கடன் கொடுத்தவர்கள் உன் வீட்டு வாசலில் வந்து சத்தம் போடும்போது நீ படும் அவமானம், உன் பிள்ளைகள் ஆசையாக ஒரு பொருளை கேட்கும்போது அதை வாங்கித் தர முடியாமல் இல்லை என்று சொல்லும்போது உன் இதயமடையும் வலி, இவை அனைத்தும் எனக்கு தெரியும். நீ பாத்ரூமில் ஷவரை திறந்துவிட்டு சத்தம் வெளியே கேட்காமல் அழுத நாட்கள் எனக்கு தெரியும்.
மகனே, உன் வறுமை கோடு இன்றுடன் அழிக்கப்படுகிறது. லக்ஷ்மி கடாட்சம் உன் வீட்டு வாசலை தட்டும் நேரம் வந்துவிட்டது. செல்வம் சேராததற்கு காரணம், இத்தனை நாள் உன் கையில் ஏன் பணம் தங்கவில்லை தெரியுமா? ஒரு பானையில் ஓட்டை இருந்தால் அதில் எவ்வளவு நீர் ஊற்றினாலும் அது கீழே வழிந்துவிடும். அதுபோல உன் கர்ம வினைகள் என்ற ஓட்டைகள் உன் செல்வத்தை வெளியேற்றிக் கொண்டே இருந்தன. மருத்துவச் செலவு, வண்டி ரிப்பேர், தேவையற்ற வீண் விரயம் என்று பணம் வந்த வேகத்திலேயே கரைந்தது. ஆனால் இப்போது நான் அந்த ஓட்டைகளை அடைத்து விட்டேன். உன் கர்ம வினையை தீர்த்து விட்டேன். இனி நீ சேர்க்கும் ஒவ்வொரு ரூபாயும் உன் பரம்பரைக்கு சொத்தாக மாறும். கடன் தீரும் வழி. உன் கடன் பிரச்சனைகள் அவை மலையளவு இருப்பதாக நீ நினைக்கலாம். இதை அடைக்கவே முடியாது, என் ஆயுள் முடிந்துவிடும் என்று பயப்படலாம். ஆனால் என் அருட்பார்வைப்பட்டால் அந்த மலைப்பனி போல உருகிவிடும். நீ எதிர்பார்க்காத ஒரு வழியில் பணம் வரும். நீண்ட நாட்களாக விற்காமல் கிடந்த ஒரு பூர்வீக சொத்து திடீரென நல்ல விலைக்கு விற்கும். நீ யாருக்கோ கொடுத்து இனி வரவே வராது என்று நினைத்த பணம் வட்டியும் முதலுமாக உன்னை தேடி வரும். வங்கிக் கடன்கள் அடைபடும். அடகில் மூழ்கும் நிலையில் இருக்கும் உன் நகைகள் மீட்கப்படும். உன் கழுத்தில், உன் மனைவியின் கழுத்தில் மீண்டும் தங்கம் ஜொலிக்கும் காலம் இது. நீ தலைகுனிந்து நின்ற அதே இடத்தில் தலை நிமிர்ந்து நடப்பாய். மிக முக்கியமான ரகசியம் தொழில் வளர்ச்சி. இப்போது நான் சொல்லப் போகும் இந்த விஷயத்தை உன் மனதில் கல்வெட்டு போல பதித்துக்கொள். இதுதான் நீ பணக்காரன் ஆவதற்கான சூக்ஷ்மம். ரகசியத்தை காப்பவன் ஞானி. இனிமேல் உனக்கு வரப்போகும் பணத்தை பற்றியோ, நீ தொடங்கப் போகும் புதிய தொழிலை பற்றியோ, நீ வாங்கப் போகும் நிலத்தை பற்றியோ, அது நடந்து முடியும் வரை யாரிடமும் மூச்சு விடாதே. உன் சொந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, வாயை மூடி மௌனமாக இரு. நீ திட்டத்தை சொன்னால் அங்கே கண் திருஷ்டிப்பட்டுவிடும், பொறாமை வந்துவிடும், காரியம் கெட்டுவிடும். ஒரு விதையை மண்ணுக்குள் புதைத்து வைத்தால்தான் அது முளைத்து மரமாகும். அதை தோண்டி வெளியே போட்டு வைத்தால் காய்ந்துவிடும். உன் திட்டங்களை உன் மனதிற்குள் புதைத்து வை. நான் அதற்கு நீர் ஊற்றி வளர்க்கிறேன். வெற்றி பெற்ற பிறகு ஊர் பேசட்டும். தொழில் மற்றும் வேலை. நீ செய்யும் தொழிலில் ஒரு புதிய மாற்றம் வரும். இதுவரை ஈயடித்தது போல இருந்த வியாபாரம் இனி சூடு பிடிக்கும். உன்னிடம் பொருள் வாங்க கூட்டம் வரும். உன் கல்லாப்பெட்டி நிரம்பி வழியும். வேலைக்குச் செல்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக கிடைக்காத பதவி உயர்வு, பிரமோஷன் தேடி வரும். உன் உழைப்பை திருடியவர்கள் காணாமல் போவார்கள். உன் உழைப்பு அங்கீகரிக்கப்படும். சம்பள உயர்வு கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் கூட சிலருக்கு கைகூடும். சொந்த வீடு கனவு. உனக்கு சொந்த வீடு இல்லையே என்ற ஏக்கம் வேண்டாம். வாடகை வீட்டிலேயே வாழ்ந்து சாக வேண்டுமா என்ற கவலை வேண்டாம். நீ குடியிருக்க ஒரு சொந்த மாளிகையை நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். அதற்கான நேரம் கனிந்து விட்டது. வங்கிக் கடன் சுலபமாக கிடைக்கும். அல்லது கையில் பணம் புரளும். உன் சொந்த வீட்டில் உன் சொந்த காலில் நீ கெத்தாக நிற்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. உன் வீட்டு வாசலில் மாவிலை தோரணம் கட்ட தயாராக இரு. எச்சரிக்கை மற்றும் தர்மம். ஆனால் பணம் வந்ததும் நீ மாறிவிடக்கூடாது.
பணம் என்பது ஒரு கருவி மட்டுமே. அதை தலைக்கு ஏற்றிக் கொள்ளாதே. பணம் வந்ததும் ஏழைகளை மதி. உன் உறவுகளை அரவணைத்துச் செல். மிக முக்கியமாக தர்மம் செய். பசியோடு இருக்கும் ஒரு ஜீவனுக்காவது தினமும் உன் கையால் உணவு கொடு. வாயில்லா பிராணிகளுக்கு நாய்க்கோ காகத்திற்கோ பசுவிற்கோ ஒரு பிடி சோறுவை. ஏன் தெரியுமா? அந்த வாயில்லா ஜீவனின் வயிறு நிறையும் போது அது உன்னை வாழ்த்தும். அந்த வாழ்த்துதான் உன் பணப்பெட்டியை பாதுகாக்கும் இரும்பு பூட்டு. நீ செய்யும் தர்மம் உன் தலைமுறையையே காக்கும். வாலிபர்களே, வேலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறீர்களா? ஒவ்வொரு நேர்காணலிலும் தோல்வியா? லஞ்சம் கொடுத்தால்தான் வேலை கிடைக்குமா என்று நொந்து போயிருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். உங்களுக்கு பொருத்தமான உங்கள் தகுதிக்கு ஏற்ற ஒரு ராஜ நாற்காலி காத்து கொண்டிருக்கிறது. அந்த வேலை உங்கள் வாழ்க்கை தரத்தையே மாற்றும். குறுக்கு வழியை தேடாதீர்கள். நேர்மையான வழியில் செல்லுங்கள். நான் கைப்பிடித்து கூட்டிச் செல்கிறேன். இன்று முதல் நீ பணத்தை தேடி ஓட வேண்டாம். பணம் உன்னை தேடி வரும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உழைப்பு, உழைப்பு, நேர்மையான உழைப்பு. உன் கையில் இருக்கும் ரேகைகள் மாறப்போகின்றன. தரித்திர ரேகைகள் மறைந்து தன ரேகைகள் தோன்றப் போகின்றன. குபேரனே உன் திசை பார்த்து வணங்கும் அளவுக்கு உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் கல்லாப்பெட்டி நிறையும். உன் மனம் நிறையும். என் அன்பு குழந்தையே, செல்வத்தையும் வெற்றியையும் தாண்டி உனக்கு மிகவும் அவசியமான ஒன்று இருக்கிறது. அதுதான் நிம்மதி மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் மற்றும் மன அமைதி. கடந்த சில காலங்களாக உன் உடல் உனக்கு ஒத்துழைக்கவில்லை. காலையில் எழுந்தாலே ஒரு சோர்வு, கை கால்களில் ஒரு வலி. மருத்துவரிடம் சென்றாலும் எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் உனக்குத்தான் தெரியும், உன் உடலில் ஏதோ ஒரு உபாதை இருக்கிறது என்று. இது வெறும் உடல் நோய் அல்ல. உன் மனதின் பாரம் உடலை தாக்குகிறது. உன் கவலைகள் விஷமாக மாறி உன் இரத்தத்தில் கலந்திருக்கிறது. அதனால்தான் அந்த சோர்வு. இன்று நான் உன்னை தொட்டு ஆசீர்வதிக்கிறேன். உன் உடலில் இருக்கும் நோய்க்கிருமிகள், தீய சக்திகள் அனைத்தும் இந்த நொடியே விலகட்டும். என் மருந்தான விபூதியை நெற்றியில் இட்டுக்கொள். அது உன் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். நாளை காலையில் நீ எழும்போது பார், பல வருடங்களுக்குப் பிறகு ஒரு புத்துணர்ச்சியை உணர்வாய். ஒரு பத்து வயது குழந்தைக்கு இருக்கும் சுறுசுறுப்பு உனக்கு வரும். உன் முகத்தில் இருந்த கருமை நீங்கி ஒரு தெய்வீக பொலிவு வரும். உன்னை பார்ப்பவர்கள் என்ன திடீரென்று இவ்வளவு அழகாக தெரிகிறாய் என்று கேட்பார்கள். குடும்ப ஒற்றுமை அண்ட் திருமண யோகம். உன் வீடு அது ஒரு காலத்தில் நந்தவனமாக இருந்தது. ஆனால் இப்போது அங்கே சிரிப்பு சத்தமே கேட்பதில்லை. கணவன் மனைவிக்குள் பேச்சுவார்த்தை குறைந்துவிட்டது. சின்ன விஷயத்திற்கெல்லாம் பெரிய சண்டை வருகிறது.
பிள்ளைகள் உன் சொல்லை கேட்பதில்லை, கலங்காதே. உன் குடும்பத்தில் பிடித்திருந்த கிரக தோஷங்கள் விலகிவிட்டன. இனி உன் வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காது. கணவன் மனைவிக்குள் அந்நியோன்யம் பிறக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவீர்கள். வீட்டு பெரியவர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருக்கும் என் பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி. உங்களை உங்கள் குணத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தெய்வீகமான வாழ்க்கை துணை உங்களை தேடி வரும் நேரம் இது. அதுவும் மிக விரைவில் கெட்டி மேளம் கொட்டும் சத்தம் கேட்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் என் சந்நிதிக்கு வந்து ஒரு தொட்டில் கட்டுங்கள். உங்கள் மடியில் தவழ ஒரு மழலையை நான் அனுப்புகிறேன். உங்கள் வீடு மீண்டும் மழலை சத்தத்தால் நிரம்பும். இறுதி ரகசியம் சரணாகதி. இப்போது இந்த தொடரின் முடிவில் உனக்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியத்தை சொல்கிறேன். இதை மட்டும் நீ பிடித்துக் கொண்டால் உன்னை யாராலும் அசைக்க முடியாது. அதுதான் சரணாகதி. இறைவா, இனி என்னால் யோசிக்க முடியாது. என் அறிவு வேலை செய்யவில்லை. என் வாழ்க்கை என்னும் வண்டியை நீயே ஓட்டு. நீ எங்கே கொண்டு சென்றாலும் எனக்கு சம்மதமே என்று முழுமையாக என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ பிரச்சனையை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டால் அது பாரம். அதை என் காலடியில் போட்டுவிட்டால் அது எனக்கு பூஜை. பாரத்தை சுமக்கும் கழுதையாக இருக்காதே. பாரத்தை வண்டிக்கு மாற்றும் புத்திசாலியாக இரு. அந்த வண்டி நான். உன் கவலைகளை மூட்டையாக கட்டி என்னிடம் கொடுத்துவிட்டு நீ நிம்மதியாக தூங்கு. சிவனின் இறுதியாசி. இனி நீ நடக்கும் பாதை பூக்களால் ஆனதாக இருக்கும். உன் எதிரிகள் நண்பர்களாவார்கள். உன் வறுமை செழிப்பாக மாறும். உன் அவமானம் வெகுமானமாக மாறும். வானம் இடிந்து விழுந்தாலும், பூமி பிளந்தாலும், கடல் பொங்கி எழுந்தாலும் என் பக்தனான உன்னை எதுவும் செய்யாது. நீ என் கண்ணின் மணி. இமை எப்படி கண்ணை காக்கிறதோ அப்படி நான் உன்னை காப்பேன். நீ தூங்கும் போதும் நான் விழித்திருப்பேன். நீ நடக்கும்போது உன் காலடியில் முள் தைக்காமல் நான் பார்த்துக் கொள்வேன். இன்றிலிருந்து நீ பழைய ஆள் இல்லை. நீ ஒரு வெற்றியாளன், சிவனின் செல்லப்பிள்ளை. தைரியமாகச் செல். உலகத்தை வென்று வா. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. நண்பர்களே, நீங்கள் கேட்டது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உங்கள் விதியை மாற்ற வந்த சிவபெருமானின் நேரடி உத்தரவு. இப்போது உங்கள் மனதில் ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருப்பதை உங்களால் உணர முடிகிறதா? உங்கள் பாரம் குறைந்தது போல இருக்கிறதா? அதுதான் சிவனின் சக்தி. இனி உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் என்பதற்கு இடமே இல்லை. ராஜயோகம் ஆரம்பித்துவிட்டது. இந்த நல்ல மாற்றத்தை நீங்களும் உணருங்கள். சிவபெருமான் உங்கள் அழைப்பை ஏற்று உங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டார் என்பதை நீங்கள் நம்பினால், உங்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்த கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமசிவாய என்று மனதார எழுதுங்கள். அந்த மந்திரத்திற்கு இருக்கும் சக்தி உங்கள் விதியையே மாற்றிவிடும். இது போன்ற ஆழமான வாழ்க்கையை மாற்றும் ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பெற நம்முடைய சிவனே போற்றி யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.
அப்போதுதான் சிவனின் அருள் செய்தி உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வீடியோ யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ, கஷ்டத்தில் இருக்கும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை பகிர்ந்து ஷேர் அவர்களின் கண்ணீரை துடைக்க உதவுங்கள். எல்லாம் வல்ல ஈசன் அருளால் உங்கள் குடும்பம் நோய் நொடிகள் இன்றி சகல ஐஸ்வர்யங்களோடும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டிக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.